Sun Travels வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultant and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள் ஆவணங்களுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். சிவப்பு மஞ்சள் கொடிகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ள தமிழர் தாயகம் உணர்வெழுச்சியுடன் அஞ்சலி. சட்டவிரோதமாக புத்தர் சிலையை வைத்த நபரை கைது செய்ய நடவடிக்கை. குற்றப்புலனாய்வு துறையினர் விசாரணை. போதைப்பொருள் விவகாரத்தில் கைதான ஐக்கிய மக்கள் சக்தி உறுப்பினர் கட்சியின் உறுப்புரிமையை இடைநிறுத்திய சஜித். அர்ச்சுனாவிற்கு கொலை மிரட்டல், பாதுகாப்பு வழங்குமாறு கோரிக்கை. திருகோணமலையில் சடலமாக மீட்கப்பட்ட தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் மரணம் குறித்து தொடரும் விசாரணை. தொடர்வது விரிவான செய்திகள். தமிழர்களின் உரிமை போராட்டத்தில் தமது இன்னுயிரை ஈகம் செய்த மாவீரர்களை நினைவு கூறும் மாவீரர் வாரம் இன்று ஆரம்பமாகியுள்ள நிலையில் யாழ்ப்பாணத்திலும் நினைவேந்தல்கள் முன்னெடுக்கப்படவுள்ளன. யாழ்ப்பாணத்தின் பிரதான வீதிகள் சிவப்பு மஞ்சள் கொடிகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ளன.
ஈழத்தமிழர்களின் வரலாற்றில் பிரிக்க முடியாத ஒரு அங்கமாக மாறியுள்ள மாவீரர் நாளுக்கு முன்னரான மாவீரர் வாரம் இன்று ஆரம்பமாகியுள்ளது. அந்த வகையில் மாவீரர் நாளுக்கான ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் மாவீரர் நாளுக்கான முன்னாயத்த பணிகள் தமிழர் தாயக பகுதிகளில் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் தேச விடுதலைக்காக களமுனையில் போராடி மடிந்த வீர மறவர்களை நினைவு கூறும் தமிழ் தேசிய மாவீரர் வாரத்தின் ஆரம்ப நாள் நிகழ்வுகள் இன்று வேலணை சாட்டை மாவீரர் துயிலும் இல்லத்தில் இடம்பெற்றது. சாட்டை மாவீரர் துயிலும் இல்லத்தின் தீவக நினைவேந்தல் ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் குறித்த நிகழ்வு இன்று ஈகச் சுடரேற்றப்பட்டு ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது.
திருகோணமலையில் புத்தர் சிலையை வைத்த சம்பவத்தில் முக்கிய பங்கு வகித்த துளார குணதிலக்க என்பவர் மீது குற்றப்புலனாய்வுத்துறை விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது.
திருகோணமலையில் புத்தர் சிலையை வைத்த சம்பவத்தில் முக்கிய பங்கு வகித்த துலாரா குணத்திலக்க என்பவர் சர்வதேச சிவில் மற்றும் அரசியல் உரிமைகள் உடன்படிக்கையின் கீழ் கைது செய்யப்படலாம் என்று உயர்மட்ட பாதுகாப்பு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இன முரண்பாட்டை தூண்டுதல் மற்றும் அந்த நேரத்தில் விகாரைக்கு சென்ற அரசாங்க அமைச்சர்களை துன்புறுத்த மக்களை தூண்டுதல் உள்ளிட்ட பல குற்றச்சாட்டுகள் அவர் மீது சுமத்தப்பட்டுள்ளன. அவர் பல முன்னாள் அமைச்சர்களின் தனிப்பட்ட செயலாளராக பணியாற்றியுள்ளார். அத்துடன் கடும் போக்குவாத செய்திகளை வெளியிடும் சிங்கள இணையதளம் ஒன்றையும் அவர் இயக்கி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
ஸ்ரீலங்காவின் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்று காலை கட்டுநாயக்க விமான நிலையம் ஊடாக இந்தியாவை சென்றடைந்துள்ளார். ரணில் விக்ரமசிங்கவின் மனைவி மைத்ரி விக்ரமசிங்கவும் இந்த பயணத்தில் இணைந்து கொண்டுள்ளார். ஈதோகாவின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஜீவன் தொண்டமானின் திருமண நிகழ்வில் பங்கேற்பதற்காக இந்தியா சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. போதைப்பொருள் குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டு பன்னல பிரதேச சபையின் ஐக்கிய மக்கள் சக்தியின் முன்னாள் உறுப்பினரின் கட்சி உறுப்புரிமை உடனடியாக நடைமுறைக்கு வரும் வகையில் இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். அவர் தனது சமூக வலைதள பதிவு ஒன்றிலேயே இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
போதைப்பொருள் தொடர்பாக கைது செய்யப்பட்டதாக நேற்று குற்றம் சாட்டப்பட்ட நபரின் ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் பதவி உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குறித்த பதிவில் தெரிவித்துள்ளார். குறித்த விடயம் தொடர்பில் மேலும் பொருத்தமான நடவடிக்கை எடுக்க தனி விசாரணை தொடங்கப்படும் என்றும் அவர் அந்த பதிவில் குறிப்பிட்டுள்ளார். ஒரு கட்சியாக ஐக்கிய மக்கள் சக்தி சமூகத்திற்கு ஒரு புற்றுநோயான போதைப்பொருள் வர்த்தகத்தை கடுமையாக எதிர்ப்பதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். போதைப்பொருள் நடவடிக்கை தொடர்பாக பன்னாலையைச் சேர்ந்த உள்ளூராட்சி வேட்பாளர் ஒருவர் கைது செய்யப்பட்டதை காவல்துறை போதைப்பொருள் தடுப்பு பணியக அதிகாரிகள் உறுதிப்படுத்தியதை அடுத்தே அவர் இவ்வாறு பதிவிட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கையின் போது கப்பலில் இருந்து சுமார் நான்கு பில்லியன் ரூபாய் மதிப்புள்ள ஹெரோயின் மற்றும் ஐஸ் அடங்கிய முன்னூற்று எழுபத்தி ஆறு கிலோவிற்கும் அதிகமான போதைப் பொருட்களை ஸ்ரீலங்கா கடற்படை பறிமுதல் செய்தமையும் குறிப்பிடத்தக்கது.
தேசிய மக்கள் சக்தியின் புத்தள மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் முகமது பைசலால் தனக்கு கொலை மிரட்டல் விடுத்ததாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா குற்றம் சாட்டியுள்ளார். இன்றைய தினம் நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தில் புத்தளம் மருத்துவமனை குறித்து தன்னால் கேள்வி எழுப்பப்பட்ட பின்னர் கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
சார், நான் இப்போது புத்தளம் மாவட்டம் தொடர்பான கேள்வியை கேட்டுட்டு பாராளுமன்றம் போகின்ற போது அந்த கேன்டீனில் வாசலில் இருக்கிற கேமராவுக்கு முன்னால் கேமராவுக்கு முன்னால் புத்தளம் மாவட்டத்தை இந்த பாராளுமன்ற உறுப்பினர் ஃபைசால் கௌரவ சபாநாயகர் கதாநாயகர் சபாநாயகர் அவர்களே என்னை கொலை செய்வேன் என்று சொல்லி கேமராவுக்கு நேர முன்னால் கேன்டீனில் கேமராவுக்கு நேர முன்னால் மம மரலதானோ என்று சொல்லி எனக்கு நேராக சொல்லியிருக்கிறார். தயவு செய்து அந்த கேமராவை எடுத்து ரெக்கார்டிங் எடுத்து இன்கொயரியை ஸ்டார்ட் பண்ணுங்க. எனக்கு சாகிறதுக்கு பயம் இல்லை.
இங்க இந்த உயர்ந்த சபையை பொய் சொல்லி நாங்க பொய் சொன்னதாக நாங்க போர்டு போட்டு நாங்க போர்டை போட்டு கேட்டோன்னு சொல்லி பொய் சொல்றாங்க. நாங்க போர்டு போட்டு கேட்க இங்க வரையில, அதுக்காக இங்க யாரையும் வந்து பயமுறுத்தவும் நாங்க இங்க வரையில. நாங்க வெளியில காய்ச்சிக்கிட்டு இருந்த நேரம் அவர் தான் நான் எங்களை வந்து எப்படி கொடு அப்படின்றாரு. ஆனா கேட்கப்பட்ட கேள்விகள் சரியாக இருந்தாலும் பொய் சொல்லக்கூடாது. இந்த சபையை இந்த இந்த உயர்ந்த சபையில இங்க மக்களை, இங்க உள்ள ஆட்களை அதிக கௌரவம் பத்தி பேசுறதுக்கு இங்க நாங்க வர இல்லை. இங்க அவ மத்தாக்களை பத்தி சும்மா தனிப்பட்ட முறையில தாக்குறதுக்கும் இங்க வர இல்லை. அவர் சொன்ன பொய் வந்து நாங்க போர்டை போட்டு கேட்டதாக சொல்றார். நாங்க போர்டு போட்டு கேட்க இல்லை. நாங்க எங்களோட வைத்தியசாலையை தயமுறுத்தி கேட்டுக்கிறோம். அதுக்கு எங்களோட ஜனாதிபதியும் எங்களோட அமைச்சரும் அதுக்கான உத்தரவை தந்திக்கிறாங்க.
Okay, honorable member, what your point?
அந்த வேலையை நாங்க இன்ஷா அல்லாஹ் செய்வோம்.
இலங்கை முழுவதும் போதைப் பொருளை தடுக்கும் தேசிய வேலை திட்டத்தின் கீழ் தொள்ளாயிரத்து எட்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த கைது நடவடிக்கையின் போது சந்தேக நபர்களிடமிருந்து பல லட்சம் பெறுமதியான போதைப் பொருட்களும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.
காவல்துறையினரால் நேற்றைய தினம் முன்னெடுக்கப்பட்ட சோதனை நடவடிக்கைகளுக்கமைய ஐநூற்று எண்பத்தி ஏழு கிராம் ஹெரோயின், ஒரு கிலோகிராம் நூற்று பதினைந்து கிராம் ஐஸ், ஏழு கிலோகிராம் நூற்றி இருபத்தி எட்டு கிராம் கஞ்சா, ஒரு லட்சத்து முப்பத்தெண்ணாயிரத்து நானூற்று எழுபத்தி மூன்று கஞ்சா செடிகள், இருபத்தொன்பது கிராம் குஷ் ரக போதைப் பொருள், ஐந்து கிலோகிராம் நாற்பத்தி ஒரு கிராம் ஹஷீஷ் ரக போதைப் பொருள், இரண்டாயிரத்து நூற்று ஒரு போதை மாத்திரைகள் மற்றும் நூற்று எண்பத்தி நான்கு கிராம் மாவா போதைப் பொருள் என்பன பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. இந்த நிலையில் குறித்த போதைப் பொருட்களுடன் தொடர்புடைய தொள்ளாயிரத்து எட்டு சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். சட்டவிரோத சொத்துக்கள் தொடர்பான விசாரணைகளுக்கமைய ஒருவரும் தடுப்பு காவல் உத்தரவு பெற்ற முப்பத்தி மூன்று பேரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். அதே நேரம் ஆயிரத்து ஆறு சோதனைகள் நடத்தப்பட்டுள்ளதுடன் முப்பத்தி ஏழு பேர் மறுவாழ்வு நிலையங்களுக்கு அனுப்பி வைக்க பரிந்துரைக்கப்பட்டுள்ளதாக காவல்துறை ஊடகப் பிரிவு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
திருகோணமலை கோமரங்கடவல பிரதேச சபையின் தவிசாளர் பிரகாத் தர்மசேன இன்று காலை அவரது வயலில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இவரது மரணம் அந்த பகுதியில் பெரும் சோகத்தையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது.
தனது வயலுக்கு நேற்று மாலை காவல் காப்பதற்காக வீட்டிலிருந்து புறப்பட்டுச் சென்ற தவிசாளர் நீண்ட நேரம் ஆகியும் வீடு திரும்பவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. இதனால் அவரது குடும்பத்தினர் இன்று காலை வயலுக்கு சென்று தேடிய போது அவர் உயிரிழந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சடலம் மீட்கப்பட்ட இடத்தை பார்வையிட்ட காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். மரணத்தின் பின்னணி மற்றும் அது கொலையா அல்லது வேறு ஏதேனும் காரணமா என்பது குறித்த முழுமையான தகவல்கள் பிரேத பரிசோதனைக்கு பின்னரே தெரியவரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. சடலமாக மீட்கப்பட்ட பிரகாத் தர்மசேன அண்மையில் நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி கட்சியில் போட்டியிட்டு கோமரங்கடவல பிரதேச சபையின் தவிசாளராக அதிக வாக்குகளை பெற்று தெரிவானவர் என்பது குறிப்பிடத்தக்கது.
Sri Lanka வீடமைப்பு அமைச்சினால் யாழ்ப்பாணத்தில் உள்ள மக்களுக்கு காணி உறுதி வழங்கும் நிகழ்வு நேற்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
Sri Lanka வீடமைப்பு நிர்மாண மற்றும் நீர்வளங்கள் அமைச்சர் வைத்தியர் சுசில் ரணசிங்கவால் யாழ்ப்பாணம் குருநகரைச் சேர்ந்த பத்தொன்பது பேருக்கு வீட்டு உறுதிகள் வழங்கப்பட்டுள்ளன. குறித்த வீடுகள் அனைத்தும் யுத்தத்திற்கு முன்னர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி மூன்றாம் ஆண்டு வீடமைப்பு அமைச்சினால் வீடற்ற மக்களுக்கு கட்டிக் கொடுக்கப்பட்ட நிலையில் நேற்றைய தினம் அவர்களுக்கான உறுதிப்பத்திரம் வழங்கி வைக்கப்பட்டுள்ளன. இதன்போது வீடமைப்பு அதிகார சபையின் உத்தியோகத்தர்களின் பயிற்சிகளில் சித்தியடைந்த பிள்ளைகளுக்கு அமைச்சரால் சான்றிதழ்களும் வழங்கி வைக்கப்பட்டன.
Sri Lanka அரசாங்கத்தின் திட்டங்களினூடாக வீடற்ற அனைவருக்கும் வீடுகளை வழங்க உத்தேசித்துள்ளதாகவும் தற்போது குறைந்தது ஒரு கிராம சேவையாளர் பிரிவில் ஒருவருக்காவது வீட்டினை வழங்குவோம் என்றும் இதன்போது அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
Sri Lanka சட்டமா அதிபர் திணைக்களத்தின் அண்மையில் மேலதிக சொலிசிஸ்டர் ஜெனரல்களாக பதவி உயர்வு பெற்ற நான்கு பேர் ஜனாதிபதி சட்டத்தரணிகளாக சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டுள்ளனர்.
பிரதம நீதியரசர் பிரீத்தி பத்மன் சூரசேன தலைமையிலான உயர் நீதிமன்றில் இந்த சத்திய பிரமாணம் இடம்பெற்றுள்ளது. மேலதிக சொலிசிட்டர் ஜெனரலான சுதர்சன டி சில்வா, அசாத் நவாவி, ஹிரஞ்சன் பீரிஸ் மற்றும் லக்மாலி கருணாநாயக்கா ஆகியோரே இவ்வாறு சத்திய பிரமாணம் செய்து கொண்டனர். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவினால் இந்த நான்கு மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல்களும் அண்மையில் ஜனாதிபதி சட்டத்தரணி பதவிக்கு பெயரிடப்பட்டிருந்தனர்.
யாழ்ப்பாணம் அச்செழு பகுதியில் நான்கு பிள்ளைகளின் தந்தையொருவர் அடித்து கொலை செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அச்செழு பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தாறு வயதுடைய குடும்பஸ்தர் ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
புன்னாலை கட்டுவனில் உள்ள கள் விற்பனை செய்யும் நிலையம் ஒன்றுக்கு அவர் நேற்று மாலை கள் அருந்த சென்றபோது அங்கு கள்ளருந்திக் கொண்டிருந்த இரண்டு இளைஞர்கள் அவரை கடுமையாக தாக்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த தாக்குதலில் படுகாயமடைந்த குறித்த குடும்பஸ்தர் முதலில் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் மேலதிக சிகிச்சைகளுக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் சுன்னாகம் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
மாநில உரிமைகளையும் உண்மையான கூட்டாட்சியையும் நிலைநாட்டும் வரை போராட்டம் ஓயப்போவதில்லை என தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சமூக வலைதள பதிவிலேயே தமிழக முதலமைச்சர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
சட்ட முன் வடிவுகள் மீது முடிவெடுக்க ஆளுநர்களுக்கு காலக்கெடு விதிக்கும் வகையில் அரசியலமைப்பு சட்டம் திருத்தப்படும் வரை ஓயப் போவதில்லை எனவும் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். அரசியலமைப்பு சட்டத்தின் சட்டகத்திற்குட்பட்டு அரசியலமைப்பு பதவியில் இருப்போர் செயற்பட வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தமிழ்நாட்டு மக்களின் விருப்பத்தை சட்டங்களின் மூலம் நிறைவேற்ற அரசியலமைப்பு சட்டத்திற்குட்பட்டு அரசியலமைப்பு கருவிகள் செயற்படுவதை உறுதி செய்ய தொடர்ந்து உழைப்போம் எனவும் எங்கள் வாக்கை காப்பாற்றுவோம் எனவும் அவர் தனது பதிவில் மேலும் தெரிவித்துள்ளார்.
வியட்நாமின் மத்திய பகுதியில் தொடர்ந்து பெய்து வரும் மழை மற்றும் வெள்ளத்தால் நாற்பதிற்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெள்ளப்பெருக்கினால் ஐம்பத்தி இரண்டாயிரத்திற்கும் அதிகமான வீடுகள் நீரில் மூழ்கியுள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளது. பல பகுதிகளுக்கான மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளதாகவும் மீட்புப் பணிகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள். சிவப்பு மஞ்சள் கொடிகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ள தமிழர் தாயகம் உணர்வெழுச்சியுடன் அஞ்சலி. சட்டவிரோதமாக புத்தர் சிலையை வைத்த நபரை கைது செய்ய நடவடிக்கை. குற்றப்புலனாய்வு துறையினர் விசாரணை.
போதைப்பொருள் விவகாரத்தில் கைதான ஐக்கிய மக்கள் சக்தி உறுப்பினர் கட்சியின் உறுப்புரிமையை இடைநிறுத்திய சஜித். அர்ச்சுனாவிற்கு கொலை மிரட்டல், பாதுகாப்பு வழங்குமாறு கோரிக்கை. திருகோணமலையில் சடலமாக மீட்கப்பட்ட தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் மரணம் குறித்து தொடரும் விசாரணை. இத்துடன் ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.